வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு டு ஆண்டிப்பட்டி போகிற பாதையில் ரங்கப்ப நாயக்கன்பட்டி அந்த பகுதியில் தான் இந்த நிலம் அமைந்துள்ளது. இப்போ விலைக்கு வந்திருக்கிற பூமி மொத்தம் 40 ஏக்கர் செம்மண் பூமி. இப்போ இதில் வந்து போர் மூலியமாக தான் நீர் பாசனம் பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 9 போர் இருக்குது. 9 போரில் 7 போரில் நல்லா தண்ணி வசதி இருக்குது. 7 போரில் இப்போ அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது 2 போர் மட்டும் யூஸ் பண்ணி 15 ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. விவசாயம் பார்த்திங்கன்னா மிளகா, பப்பாளி போட்டிருக்காங்க, முருங்கை போட்டிருக்காங்க. இதை தான் பெருசாக அங்கே விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. போர் வந்து ஒரு பண்ணைக்குட்டை மாதிரி அமைச்சு அந்த போர் தண்ணியை அந்த பண்ணைக்குட்டையில் விட்டு அப்புறம் விவசாயத்துக்கு பாய்ச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த நிலத்துல ஒரு ரூம் செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. வெளியிலேருந்து வர மக்கள் இங்கே தங்கி வேலை பார்க்குற மாதிரியும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரூமும் அதுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த நிலத்துக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஊருக்கு பஸ்ஸு வசதி உண்டு. ஊருக்கு வந்து ரீச் ஆனதுலேருந்து அந்த ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு தார் ரோட்டு பாதையிலே வரணும். வந்ததுமே ஒரு அரை கிலோமீட்டர் வந்து மண் பாதையில் இந்த தோட்டத்துக்கு வந்து ரீச் ஆகும். அந்த அரை கிலோமீட்டர் பாதை வந்து இவங்க வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலம் சேல் பண்ணும்போது இந்த நிலத்திற்காக அந்த பாதையும் நாங்களே வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரோட்லேருந்து கீழே இறங்கும்போது இவங்க நிலம் தான் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க நிலம் வந்து ஒரு 2.5 ஏக்கர் ஆன இருக்குது. அந்த பூமி தவிர மிச்சம் இன்னும் வந்து நான் உங்களுக்கு மற்றவங்களுடைய பங்கில் தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. அந்த பங்கு பாதையுமே பத்திரம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நம்மளுக்கு உறுதி கொடுத்துருக்காங்க. 2.5 ஏக்கர் இவங்க நிலத்துலேருந்து பாதை ஒதுக்கி தரேன் அப்படின்றதையும் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாம் தெளிவாக இருக்குது. நிலமெல்லாம் அளந்து பவுண்ட்ரி கல் ஊனியிருக்காங்க. இந்த செம்மண் பூமி அமைஞ்சிருக்க இடம் பார்த்திங்கன்னா 3 பக்கமும் மலைகளால் சூழ்ந்திருக்கும். 3 பக்கமும் நல்ல மலைகள், நடுமையம் பார்த்திங்கன்னா நல்லா செவல் பூமி, 40 ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே அனைத்து போருக்குமே இபி சர்வீஸ் உண்டு. இப்போதைக்கு இவங்க நீர் பாசன தேவை அப்படின்றது 2 போர் மட்டும்தான் இவங்களுக்கு தேவையாக இருக்குது. அந்த 2 போரை மட்டும் இவங்க யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனால் 9 போரில் 7 போரில் வந்து நல்லா தண்ணி வசதி இருக்குது. 15 ஏக்கருக்கு வந்து இந்த 2 போரில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த போரோட தண்ணி லெவலை நீங்கள் அது எவ்வளோ இருக்குது அப்படின்னு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த போரில் தண்ணி சோர்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த ஏரியா எந்த அளவுக்கு தண்ணி வசதிகளுடன் நல்லா இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த இடத்த வந்து வாங்கி தென்னை மரம் ஊண்டி அதை தென்னந்தோப்பு ஆக்குறது ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு முடிவாக நான் கருதுகிறேன். இது வந்து அந்த தென்னந்தோப்புக்கு ஒரு சூப்பரான இடங்க. அந்த மாதிரி நம்ம செட் பண்ணலாம். இந்த இடத்த வாங்கி அவங்க கிணறு வெட்டணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா 7 போர் இருக்குது. 7 போரை வச்சு இவங்க அந்த 40 ஏக்கருமே மெயின்டைன் பண்ணலாம். இவர் இப்போ இந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறது ஒரு வயசானவர் ஒருத்தர். அவர்னால் இப்போ மெயின்டைன் பண்ண முடியலை இந்த தோட்டத்தை. அதனால் இப்போதைக்கு அவர் சேல் பண்ணுறாரு. தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள மண் பாதையில் போனோம் அப்படின்னா இவங்க தோட்டம் ரீச் ஆயிடலாம். இப்போ செம்மண் பூமி ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. 15 லட்சத்துலேருந்து நம்ம கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த நிலத்திற்கு உரிமையாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்பா, அம்மா, மகன் 3 பேர். இப்போ இந்த சொத்துக்கு இவங்க 3 பேர் கையெழுத்து போட்டால் போதும். நன்றி மக்களே. உங்களை அடுத்த ஒரு தோட்டத்தின் வீடியோவின் மூலம் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.